பாரதி ஆய்வு செய்து காட்டு நாயக்கன் சக்தி கட்ட எங்களுக்கு கொடுத்ததெல்லாம் அப்போ. ஐயா சக்கபாரதி ஆய்வு செய்து காட்டு நாயக்கன் இவர்கள் என்று சக்தி கட்டு கொடுத்ததெல்லாம் அப்போ. ஐயா சக்கபாரதி ஆய்வு செய்து காட்டு நாயக்கன் சக்தி
இப்போ ஐயா கொடுத்த சட்டியை முடிங்கிறவே கும்பல் ஒண்ணு சேர்த்துக்கிட்டு குழப்பங்களும் பண்ணுறாங்க. இப்போ
எங்களுக்கு கொடுத்த சக்திகிட்ட பிடுங்கிடவே குடும்பம் ஒண்ணு சேர்த்துக்கிட்டு குழப்பங்களும் பண்ணுறாங்க. இப்போ
நாங்க காடு வனம்
பெரிய காட்டு வனம்
வசந்த காட்டு மலையை சுத்தி வந்தோம் நாங்க, பிள்ளைங்க கல்வியால முன்னேறி வந்தோங்க.
ஐயா காடு மலை சுத்தி வந்தோம் நாங்க பிள்ளைங்க.
திரு காளிதாஸ் மாநில கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் சிபிஐ. திரு ஆர் எஸ் கண்ணன் மேற்கு ஒன்றிய செயலாளர் CBI. Thiru K P N Gopal Nehru மாவட்ட துணை செயலாளர் துணைத் தலைவர்.
திரு ஆர் சி மணிமுத்து மதுரை மாவட்ட துணை செயலாளர் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். திரு பொன் யாழினி மாவட்ட துணை செயலாளர் தேசிய திராவிட முன்னேற்ற கழகம். திரு அருண் ஜெயசீலன்.
எங்களுக்கு கடைசி வரை உறுதுணையாக நின்று இந்து காட்டுநாயக்கன் சாதி சான்றிதழ் வழங்கும். அப்படி நாலு மணி வரைக்கும் வராட்டி போனா அடுத்து எங்களை தூண்ட வர நாங்கள் சாலை மறியல் பண்ணுவோம். கண்டிப்பான முறையில சாலை பண் பண்ணுவோம். இந்த ஐந்து நாள் எங்களுடைய வனகாளியம்மன் கோயில் மந்தையில வந்து அனைவருமே நாங்கள் முன்வைத்த கோரிக்கையை அவங்க ஏற்றுக்கொண்டு நியாயமான கோரிக்கையை முன்வைத்து இந்து காட்டுநாயக்கன் சான்றிதழ் வழங்கியிருக்கிறார்கள். ஆனா அப்பா இருந்தா அம்மா இருந்தா பிள்ளைக்கு போடணும். ஏன் அந்த அம்மா போடல? அது ஒரு அரசியல் நோக்கத்தோட தான் இருக்குது, நல்லா தெரியுது. ஆகையினால அனைத்து தலைவர்களும் எங்களுடைய கோரிக்கை உங்களுக்கு முன்வைக்கிறோம். எங்களுக்கு கடைசி வரைக்கும் ஆதரவு கொடுத்து இந்து காட்டுநாயக்கன் சாதி சான்றிதழ் வாங்கி தருமாறு இந்து காட்டுநாயக்கன் சமுதாய சார்பாக அனைவரும் அனைவரையும் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்றிய செயலாளர் தனபால் அவர்களே, மாவட்ட குழு உறுப்பினர் சகோதரி மலர்விழி அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கட்டுப்பாட்டு குழு தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் காளிதாஸ் அவர்களே, சகோதரர்.
அவங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு சகாயம் ஒவ்வொரு வீட்டுக்காக வந்து மென்ஷன் பண்ணி இவங்க காட்டு நாயக்கன் மக்கள் பழக்க வழக்கங்கள் குடுக்குடுப்பு குறி சொல்லக்கூடியவங்க இவங்க வாழ்வாதாரம். ஒரு மாசம் வெளியில போனாங்கன்னா ஒரு மாசம் கழிச்சு தான் அவங்க வருவாங்க, தமிழ் மாசத்துக்கு தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி அழகா தமிழ்ல ஒரு ஜீவோ அதிகாரிகளை விசாரணை பண்றாங்க. விசாரணை பண்ணி ஒவ்வொரு அதிகாரியும் ஒவ்வொரு ஆய்வறிக்கை அவங்க தனி தனிப்பட்ட முறையில சத்தியமூர்த்தி மக்கள் காட்டு நாயக்கன் தான் சொல்லி போட்டு கொடுக்குறாங்கம்மா. இப்ப நடந்துகிட்டு இருக்கிறப்பயே தாசில்தார்.